சண்டை செய்தார். நாங்கள் தான் 18 சிறை மடித்தோம், எங்களுக்கு தான் நாடு வேண்டும், எங்களுக்கு நாட்டை பிரித்துக் கொடு என்று கேட்டீர்கள். அப்படி கேட்டிருந்தாலும் பரவாயில்லை. என்ன செய்தான் நகுலன்? அடே தர்மா, நாட்டை வந்து நால்வர்கள் ஐவர்கள் ஐந்து பாகம் போடக்கூடாது. ஆள் மேல பாகம் கிடையாது, தாய் மேல பாகம் போடு.
ஆமா. ஏய்
நீங்கள் மூன்று பேரும் ஒரு தாய் பிள்ளைகள், நானும் சகாதேவனும் மாந்தருடைய பிள்ளைகள்.
ஏய் ஆமா.
அதனால் எனக்கு நாட்டை இரண்டாக பிரித்துக் கொடு என்று தாய் பிரிவினையை உருவாக்க நினைத்தான் பாத்தியா நகுல.
ஏய் ஏய்
அதனால் அவனை சாகட்டி விடு.
அண்ணா, தம்பியான அர்ஜுனனும் இறந்து விட்டாள் அண்ணா.
தம்பி விமர்சனா, அவனை பற்றி அவசியம், அவனை சாகட்டி விடு.
ஏய்
அர்ஜுனன் நல்லவனே கிடையாது.
ஏய்
அவனை போல வையோக்கியன் உலகத்தில் யாருமே கிடையாது.
எப்படி?
ஆணழகன் என்ற திமிரு, உலகத்தில் தன்னை விட அதிவீரன் என்று யாருமில்லை என்ற திமிரு.
ஏய் ஏய் ஏய்
என்ன காரணம்? 12 அழகு 11 பேர் கொண்டவன் அவன்.
ஏய்
எந்த பெண்ணை பார்த்தாலும் ஆசைப்படுவான். அவனுக்கு வரைமுறையெல்லாம் கிடையாது இல்லையா?
ஆமா.
எந்த பெண் மீது ஆசைப்பட்டு ஆண்டவன் எனக்கு கூட்டி கொடுன்னா அவன் காட்டி கொடுத்தா அவன் கூட்டி கொடுக்குற ஒருத்தன் இல்லையா?
ஏய் ஆமா. ஏய்
அதனால் அப்படிதான் இருந்தாலும் பத்தாவது வனம் பாலைவனம்.
ஏய் ஏய்
பேசுடைய வார்த்தை கேட்டு அர்ஜுனன் தவத்துக்கு போனான்.
ஏய் ஏய்
அப்படி தவம் செய்த 6 மாதம் கடும் தவம் செய்தால் தவத்தில் எந்த பாவமும் இல்லை, தோஷமும் இல்லை.
ஆமா.
நீதியாக தவம் செய்தார்.
ஏய்
வரம் கொடுத்து ஆயுதம் கொடுத்தாரு.
ஏய் ஏய்
ஐந்து முக சர்பக்கனை அதை எடுத்து வந்து எங்கடா வரணும்? அவன் நாட்டிற்கு வந்து பகையாளியை வென்றிருக்கலாம்.
நம்ம கிட்ட தான் வரணும். ஆமா.
ஆனால் அவன் நேராக தேவலோகம் சென்றான்.
எதுக்கு?
ஏன் தேவலோகம் சென்றான்?
ஏய்
தேவர்களை அதம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஏய் ஏய்
யாரு? 3000 கோடி காம கேய நிவேத கௌசரன் சொல்லக்கூடிய அசுரர்கள்.
ஏய்
அதனால நிருபம் எழுதலாம். யாரு? தேவேந்திரன்.
ஏய் ஏய்
அர்ஜுனனுக்கு, அர்ஜுன எங்களுக்கு ஆபத்து காப்பாற்று என்று.
ஏய் தேவேந்திர மசத்துல ஏய்
அர்ஜுனன் யாருடைய அம்சத்தில் பிறந்தவன்? தேவேந்திர அம்சத்தில் பிறந்தவன். தந்தை என்று நினைத்து அந்த ஐந்து முக சர்பக்கனை எடுத்து தேவலோகம் சென்றான்.
ஏய்
3000 கோடி காமக்கை நிவேத கௌசர்களை கொன்றான்.
ஏய்
அதனால் அவனுக்கு 3.75 நாளிகை தேவ பட்டம் கொடுத்தான். யாரு? தேவேந்திரன்.
ஏய் ஏய் ஏய்
அர்ஜுனுக்கு அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் போது ஏற்கனவே அவன் அழகு உடையவன் இல்லையா?
ஆமா. ஏய் ஏய் ஏய்
அதில் அமர்ந்தவுடனே கடவுளை போன்று காட்சி கொடுத்தான். யார் அவன் மீது ஆசை கொண்டது?
யாரு?
ஊர்வசி ஆசை கொண்டான்.
ஏய்
ஊர்வசி என்ன முறையாகணும் அர்ஜுனுக்கு?
சித்தி முறை.
தாய் முறையாகணும்.
ஆமா.
அவள் யாருக்கு உகந்தவள்?
ஏய் ஆமா.
தேவேந்திரனுக்கு உகந்தவள். அதனால் அங்க தாண்டா ஒரு நீதியான வார்த்தை சொன்னான்.
ஏய் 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 ஏய்
அம்மா நீ எனக்கு தாய் முறையாகணும், உன்னோடு நான் சேர முடியாது, என்னை விட்டு விட சொன்ன உடனே அப்பதான் அவன் கோபப்பட்டான். அடே அர்ஜுனா, எனக்கு கிடைக்காத அழகு உலகத்தில் எந்த பெண்ணுக்கு கிடைக்கூடாது.
ஆமா.
நிறைய பேரை பார்த்திருப்ப உலகத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஏய்
ஒரு ஆணானவர் ஒரு பெண்ணை கெடுத்து விட்டால் தண்டனை கொடுப்பார்கள்.
ஆமா.
அதே ஒரு பெண்ணானவர் ஒரு ஆண் மீது ஆசைப்பட்டால் பெண் ஆசைப்பட்டு சேரன பாவம் சொல்வாங்க.
ஏய் ஆமா.
அதை போன்று ஊர்வசி சாபம் கொடுத்தார்.
ஏய் ஏய்
எப்ப என்னுடன் சேர மறுக்கிறாயோ, ஆணிலும் சேராமல் பெண்ணிலும் சேராமல் நீ பேடியப்போ என்று சாபம் கொடுத்தால் சாபத்தை விட்டு வந்து கொண்டிருந்தான்.
ஆமா
தேவேந்திரன் வந்தான், நடந்ததை அறிந்தான். அப்போது விமோசனம் கொடுத்தான். இந்த சாபம் உனக்கு எப்ப பயன்படுமோ அந்த உருவம் அப்ப ஏத்துக்கன்னு சொன்னார். 12 வனம் முடிந்து நாட்டிலே காலம் கழிக்கும் போது நாம் எல்லாம் சென்றோம் மாறு உருவத்தோடு.
ஆமா.
அப்படி விராடபுரம் செல்லுகிற போது அர்ஜுனனுக்கு பிரகடை என்று சொல்லக்கூடிய பேடி உருவத்தோடு சென்றான். அங்கே சென்று அவனுடைய விராடனுடைய மகள் உத்தரைக்கு நாட்டியத்தை கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்து முடிந்தவுடனே விராடமன்னன் சொன்னான், என் மகளை உனக்கு பரிசு கொடுக்கன்னு சொன்னான். அங்கே ஒரு நீதியான வார்த்தை சொன்னான். நான் வந்து உன் மகளுக்கு தந்தை முறையாக, ஏன்னா ஒரு குரு, அதனால யார் இருக்கின்றார், என்னுடைய மகன் அபிமன்யுவுக்கும் மகளை மனது செல்ல என்று சொல்லி சொன்னான். இருந்தாலும் சாபம் வாங்கியவன் அவன் நீதியானவன் கிடையாது, அகிலத்தில் ஆசைப்பட்டவன், நான் சாகிட்டு விடு, இருவரும் புறப்படலாம். அந்த புண்ணியவாதி தன்னை தேடி தானான
ஐயோ
தம்பி விமசேனா, தம்பி விமசேனா, சொர்க்கம் செல்கிற போது மனைவி என பாய்ச்சல் இருந்தாள். அவள் மீது எனக்கு ஆசை கிடையாது. தம்பிமார்கள் 3 பேர் இருந்தார்கள், அவர்கள் எனக்கு பாசம் கிடையாது. கண்ணே, உன்னை உயிருக்கு மேலாக நினைத்திருந்தேனே கண்ணே விமசேனா, இன்றைய நாளில் நீயும் என்னை விட்டு இருந்து விட்டாயே கண்ணே. நீ உயிரோடு இருக்கிற போது உன்னை எப்படியெல்லாம் காப்பாற்றினேன் தெரியுமா? இந்த கண்ணை இமை காப்பதை போ காத்து வந்த வரையில் கேளடா கண்ணே விமசேனா, ஒரு கண்ணை இமையவாறு காத்து வருமோ கண்ணே, அதை போல நீ உயிரோடு இருக்கும் வரை உன்னை காத்து வந்தார் தம்பி. இன்றைய நாளில் சொர்க்கம் செல்லக்கூடிய தருணத்தில் என்னை விட்டு மடிந்து விட்டாயே கண்ணே விமசேனா.
சரியா பொழைச்சிக்க பொழைச்சிக்க
நீ மடிந்தாலும் பரவாயில்லை, உன்னை விட்டு போக எனக்கு மனம் கிடையாது.
பத்திக்க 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 பத்திக்க
பிணமாக இருக்கக்கூடிய உன்னை எடுத்து நேராக சொர்க்கம் செல்லுகிறேன். இதை இப்போதே புறப்படுகிறேன்.
சரியா பொழைச்சிக்க பொழைச்சிக்க பொழைச்சிக்க.
ஐயா பெரியவரே, நான் தான் தருமராஜன் ஐயா, உலக பேரரசன்.
யாரையா சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
என்ன கொடுமை செய்கின்றீர்கள் ஐயா?
இதையா சரியா
கொஞ்சம் சற்று பொறுமை.
இதுவோ தெய்வத்திற்கு உகந்த துளசி செடி.
ஆமா.
இதை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அதாவது துளிரை கீழே பூமியில் நட்டு வேரை மேல் நோக்கி திரும்பி நட்டிருக்கிறீர்கள். 1000 துளையுள்ள குடுமையிலே ஜலம் என்று சொல்லக்கூடிய தண்ணீரை கொண்டு வருகின்றீர்கள். தண்ணீரெல்லாம் அங்கேயே வீணாகி கொட்டிவிடுகிறது.
ஆமா.
இந்த செடி விளைக்குமா?
ஐயா, செத்து போன பணம் கொடுக்குமா?
ஐயா பெரியவரே, செடி விளைக்குமா என்று கேட்டிருக்கிறீர்களே, செத்த பிணம் விளைக்குமா என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
ஆமா.
இது பிழைக்குமோ விளையாதோ நான் அறியேன். என் தாய் ஐயா தாய்.
ஐயா, நீ தாயின்னு சொல்ற, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தேவரறிய மூவரைய வாழ்ந்து வரக்கூடியவர்கள் நீங்கள் ஐவராஜாக்கள்.
ஆமா,
ஐவராஜாக்களை பெற்றெடுத்தவள் உங்கள் தாயாய் வரக்கூடிய குந்தம்மாவும் மாந்திராதேவி என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
குந்தியம்மன் தான் உண்மைதான்.
அது தெரிந்து இவர் உனக்கு தாயாகணும்னு சொல்லிட்டு எப்படி உனக்கு தாயாகணும்?
ஐயா, என்னுடைய தம்பியாகிய துரியோதனன் எங்களுக்கு செய்த கொடுமைகள் ஒன்றல்ல இரண்டல்ல.
ஓராயிரம் வஞ்சனை.
அப்படி கொடுமையிலே ஒன்று என்ன தெரியுமா?
என்ன?
7.5 வருடம் கானகம் ஓட்டினான். அந்த யாத்திரை முடிந்து நாங்கள் நாட்டிற்கு வருகிற போது வாரணாவதம் அருகாமையில் கங்கையாற்றின் கரையோரம் நெருப்புக்கு உரமான பொருட்களை எல்லாம் சேர்த்து அரக்கினால் மாளிகை கட்டி ஐவரோடு தாய் குந்தியம்மனையும் கொல்ல நினைத்தான்.
அப்படியே
விதிராழ்வருடைய வார்த்தையை கேட்டு தம்பி வீமசேனங்களை எல்லாம் என்ன செய்தான் தெரியுமா? நெருப்பிட்டு கொளுத்துகிற தருணத்தில் சூரங்கத்தின் வழியாக இடும்பாச்சவனம் எங்களை எல்லாம் தூக்கி சென்று காப்பாற்றினான்.
நேரத்தில் அப்படியா?
அப்படி காப்பாற்றாமல் இருந்திருந்தால் நாங்கள் 6 பேரும் தாயோடு சேர்ந்து பஸ்மமாகியிருப்போம், சாம்பலில் அந்த நெருப்பிற்கு இரையாகியிருப்போம்.
அதனாலே காப்பாற்றியபடினால்
அந்த காப்பாற்றியதனால் இன்னொரு தாய் வயிற்றில் மறுஜன்மம் எடுத்தது போல் நினைக்கின்றேன். அதனால் விட்டு செல்ல மனம் வரவில்லை ஐயா.
ஐயா, இருந்த போதும் தம்பியாகப்பட்டவன் பீமசேனன் மாண்டு விட்டான்.
ஆமா,
செத்து போன புடத்தை நீ போகக்கூடிய இடம் எங்க போறப்ப?
சொர்க்கத்திற்கு புறப்படுகிறேன்.
சொர்க்கத்துக்கு செல்லுகிறாய். அப்படி செல்லும் போது செத்த புணத்திற்கு அங்க சொர்க்கத்தில் இடம் முடியாது. அதனால உன் தம்பி எங்கி விட்டு நீ மட்டும் போயா.
என்ன செய்ய வேண்டும் ஐயா? இதுவரை அடா என்று ஒரு வார்த்தை கூட அவனை சொல்லவில்லையே.
ஆமா,
அவனையே விட்டு போகக்கூடிய நிலை வந்து விட்டது.
விதி யாரை விட்டது ஐயா?
சரி ஆகட்டும் ஐயா.
உன் தம்பி எங்கி விட்டு போங்க.
அந்த நல்ல பதில் தேடி பார்த்தீர்களா? என்னுடைய மனைவியும் இறந்து விட்டார், தம்பிமார்கள் 4 பேர்களும் இறந்து விட்டார்கள். நான் ஒருவன் தான் உயிரோடு இருக்கிறேன். இமயமலை எடுத்து மேருமலை சென்று கொண்டிருக்கிறேன். நான் அப்படி செல்லும் தருவாயில் நான் வளர்த்த நாய் என்னுடன் பாசத்திற்காக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாய் எப்படி இருக்கிறது தெரியுமா? இந்த சமயத்தில் நான் சமணபுரி என்று சொல்லக்கூடிய யமனுடைய நாட்டை தாண்டி தான் புறப்பட வேண்டும். அப்படி சமணபுரி அருகே வருகிற போது யமுனை என்று சொல்லக்கூடிய நதி ஓடுகிறது. யார் தெரியுமா? யமனுடைய தங்கை தான் யமுனா. அப்படி நதியாக ஓடக்கூடிய சமயத்தில் இந்த நாயானது தாண்டவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாயும் எப்படி இருக்கிறது தெரியுமா? 3.5 கோடி ரோமம் வளர்ந்த கொண்டு ரத்தம் சீல் வடிந்து கொண்டு பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது. இந்த அசிங்கமாக இருக்கக்கூடிய நாயை நான் எடுத்து அக்கறை விட வேண்டும்.
ஆண்டவா, என்னை படைத்த பிரம்மதேவனே, என்னை படைக்கும் போது 4 கைகளோடு என்னை படைத்திருக்க கூடாதா? 4 கைகள் இருந்திருந்தால் இந்த நாயை 2 கைகளால் இழுத்திருப்பேன், 2 கைகளால் இந்த ரத்தம் சீலை எல்லாம் சுத்தம் செய்திருப்பேன். எனக்கு இருப்பது 2 கைகள் தான். இருந்தாலும் உயிருக்கு போராடுகிறது பாவம். எப்படியாவது இந்த ரத்தம் சீல் புழுவை எல்லாம் சுத்தம் செய்ய வேண்டும். நாக்கினாலே புழுவை நக்கி நானே தருமாராஜன். என்னுடைய நாக்கினால் நக்கி இந்த புழு ரத்தம் சீலை எல்லாம் சுத்தம் செய்திருக்கிறேன். அக்கறையே வந்தாச்சு. சரி, அனைவர்களும் என்னை விட்டு இருந்த உடனே இந்த நாயாவது என்னுடன் வருகிறது என்று பார்க்கலாம். ஆண்டவா, நான் என்ன பாவம் செய்திருப்பேன்? ஐந்தறிவு ஜீவன் என்று சொல்லக்கூடிய இந்த நாய் கூட என் பின்னே வரவில்லையே. சரி, ஆகட்டும், பார்க்கலாம் என்ன நடக்கிறதோ.
ஆண்டவா,
ஆனால் துரியோதனன்
மும்மூர்த்தி தேவனை தேடி துரியோதனம் வந்துக்கிறோம்.
ஆமா,
பொருளும் கொடுக்குறியா நலம் கொடுக்குறியா?
அங்கே எப்படி இருந்தார்?
அங்கயா என் பவுசுலாம் சொன்னா உனக்கு புரியாது.
ஆமா,
கொடுக்குறியா இல்லையா?
உயர்ந்த சமாதானத்தில் இருந்தார்.
அது போதும்.
உயர்ந்த சமாதானத்தில்.
நொண்டின்னு வேற வராங்க. ராத்திரி பூரா தான் நொண்டின்னு.
ஆனால் துரியனே, இருந்த போதும் நீ உன்னுடைய நாட்டில் எப்படி இருந்தாய்?
ஆண்டவா
எப்படி இருந்த நீ?
சாமி, உனக்கே தெரியாதா நான் எப்படின்னு? எப்படின்னு தெரியாதா உனக்கு?
எப்படி இருந்தே?
ஐயோ, என் கொடுமையை நான் சொல்ற சாமி.
உனக்கு உன் நாட்டில் எப்படி இருந்தையோ அதே போலவே உனக்கு உயர்ந்த சமாதானம் கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
என்னி மேல யாரும் கொடுப்பேன்லாம் பிடிக்காதீங்க.
போகூரே.
வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Mangarai Panchayat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.